கோவையில் இந்திய வரி செலுத்துவோர் அமைப்பு மற்றும் ஃபிக்கி அமைப்புகள் சார்பில் ஜிஎஸ்டியின் பயணம் மற்றும் அடுத்த கட்டம் எனும் சிறப்பு அமர்வு. இந்தியாவில் உள்ள வரி செலுத்துவோர் சங்கமான இந்திய வரி செலுத்துவோர் அமைப்பு மற்றும் ஃபிக்கி இணைந்து கோயம்புத்தூரில் உள்ள லீ மெரிடியன் ஹோட்டலில் ஜிஎஸ்டியின் பயணம் இரண்டாயிரத்தி பதினேழு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை மற்றும் அதன் அடுத்த கட்டம் என்ற தலைப்பில் ஒரு சிறப்பு அமர்வை நடத்தின. ஜூலை ஒன்று இரண்டாயிரத்தி பதினேழு அன்று ஜிஎஸ்டி அறிமுகப்படுத்தப்பட்டதை குறிக்கும் வகையிலும், கடந்த எட்டு ஆண்டுகளில் ஜிஎஸ்டி அமலாக்கம் எவ்வாறு இருந்தது என்பதை விரைவாக ஆய்வு செய்யவும், அத்துடன் தொழில் துறைகளுக்கு ஒரு சிறந்த ஜிஎஸ்டி வரி சூழலை உருவாக்குவது எப்படி என்று எதிர்காலத்தை நோக்கிய திட்டங்களை பற்றி அறியவும் இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டது. ஜிஎஸ்டி அறிமுகப்படுத்தப்பட்டதிலிருந்து இன்று வரை கடந்த எட்டு ஆண்டுகளில் பல மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளன. அரசாங்கம் மக்களின் கருத்துக்களை கேட்டறிந்து அதற்கேற்ப மாற்றங்களை செய்யப்படுத்தியதாலேயே இந்த மாற்றங்கள் சாத்தியமாயின. இந்த மாற்றங்கள் மக்கள் மற்றும் அரசாங்கத்தின் இலக்குகளுக்கு ஆதரவளிக்கும் வகையில் அமைந்தன. ஜிஎஸ்டி அறிமுகப்படுத்தப்படுவதற்கு முன்பே சிறு, குறு மற்றும் நடுத்தர நிறுவனங்களுக்கு ஜிஎஸ்டி குறித்து பயிற்சி அளிப்பதன் மூலம் இந்திய வரி செலுத்துவோர் அமைப்பு முக்கிய பங்காற்றியுள்ளது. இன்று இந்த நிகழ்வின் மூலம் நாட்டின் பல துறைகளை சேர்ந்தவர்களிடமிருந்து அவர்களின் ஜிஎஸ்டி குறித்த யோசனைகள் மற்றும் எண்ணங்களை பெற்று மீண்டும் மறு ஆய்வு செய்கிறோம். இந்த நிகழ்வில் ஜவுளி, வங்கி, பொறியியல், நகை, சுகாதாரம் மற்றும் பிற துறைகளை சேர்ந்த தொழில் தலைவர்கள் இதில் கலந்து கொண்டு ஜிஎஸ்டி குறித்த தங்களது பார்வைகளையும் எண்ணங்களையும் வழங்க உள்ளனர். இவர்களது சிறப்பான கருத்துக்களை திரட்டி பொதுமக்களின் நன்மைக்காக சமர்ப்பிக்க உள்ளோம்.
சாந்தகுமார், இந்தியா டேக்ஸ் பேயர்லேருந்து பேசுகிறேன், பிரசிடெண்ட்டாக இருக்கேன். அண்ட் இந்த ப்ரோக்ராம் வந்து ஜிஎஸ்டி நம்ம எல்லாம் கஷ்டப்பட்டு வாங்கின ஒரு ஜிஎஸ்டி. அது அஹ், ரொம்ப நாள் பல டெக்கேட்ஸாக நடந்து ச- பேசி அஹ், இதுக்காக கஷ்டப்பட்டு then we got the G S T. G S T was that one one July two thousand செவன்டீனில் start ஆச்சு. இன்றைக்கி அது எட்டு வருஷம் முடியுது. எட்டு வருஷத்துக்கு நம்ம என்ன, நம்மளுடைய எக்ஸ்பீரியன்ஸ் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக மற்ற இண்டஸ்ட்ரீஸ்லேருந்தும் வெவ்வேறு வெர்டிக்கல்ஸ்லேருந்தும் அவங்களுடைய ஒப்பீனியன்ஸை நம்ம இங்கே ஷேர் பண்ணுறாங்க. அவங்க கூட அது மட்டும் இல்லாமல் அடுத்தது நம்ம என்ன அதுலேருந்து எதிர்பார்க்குறோம் அப்படிங்கிறதும் இதில் முக்கியமான விஷயம். ஸோ இது எல்லாத்தையுமே நம்ம வந்து ஆஹ், இவங்க கிட்டேருந்து கேட்டு வாங்கி தெரிஞ்சுட்டு then we are going to make a report. இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு ரிப்போர்ட்டாக பண்ணி கவர்மெண்ட்.